ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 27 நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான உணவுகள் என்ன, நம்மளுக்கு வந்து எந்தெந்த உணவுகளை சாப்பிடும்போது அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய விஷயம் நம்ம தேடி வரும். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத நல்லா செக் பண்ணி பாருங்கள். அது இஷ்டத்துக்கு தான் உங்கள் வீட்டுக்கு வரும். அதனால தான் அதுக்கு பேர் அதிர்ஷ்டம். நம்ம இஷ்டத்துக்கு வராது. அப்போ அந்த அதிர்ஷ்டத்தை நம்ம இஷ்டத்துக்கு வீட்டுக்கு கூட்டு வரணும்னா நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, நம்ம என்ன என்ன உணவுகளை வந்து அதிகமாக சேர்க்கிறோமோ அந்த அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு தேடி வரும். ஏன்னா நாளைக்கு நீங்கள் படமாக்க போகணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் படமாக்க போகிறீங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே மாறுறோம். நாளைக்கு கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறோம், கோயிலுக்கு போகிறோம். அப்போது அதே போல் நம்ம தினசரி ஒரு உணவுகளை ரெகுலராக நம்மளுக்கு தேவையான உணவுகளை, அதிர்ஷ்டமான உணவுகளை ரெகுலராக நம்ம சாப்பிடும்போது அது பழங்களாகவோ பொருளாகவோ ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம அதை உங்க கூடவே வச்சுக்கும் போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய அந்த மகாலட்சுமி உங்கள் கூடவே இருப்பாள், அஷ்டலட்சுமி உங்கள் கூடவே இருப்பார் அப்படின்னு வச்சுக்கிங்களா. அந்த அஷ்டலட்சுமியும் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து முதல்ல வந்து ஒவ்வொரு தேவையில்லாத விஷயத்தை நீங்கள் நகட்டிட்டு தேவை உள்ள விஷயத்தை நீங்கள் அதிகமாக வாழ்க்கையில் சேர்த்துக்கிட்டு இருக்கணும். நல்லவங்களோட சேரும்போது அவன் நல்லவனாகவே வாழ்கிறான், கெட்டவங்களோட சேரும்போது கெட்டவனாகவே வாழ்கிறான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட உணவுகளை அதிகமாக நீங்கள் வாழ்க்கையில் உணவாக எடுக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்ட தேவதை அப்படிங்கிறவ வீடு தேடி வந்துக்கிட்டே இருப்பாள். அதுக்கு உண்டான உணவுகள் என்ன, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உண்டான உணவுகள், பொருட்கள், பழங்கள் இதெல்லாம் என்ன என்ன அப்படிங்கிறத தனித்தனியாக சொல்கிறேன். இதில் வந்து பழங்கள் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். அப்போ அந்த பழத்தை வந்து நீங்கள் இறைவனுக்கு மாலை கட்டி போட்டும் வழிபாடு செய்யலாம். சரிங்களா? வீட்டில் நீங்கள் ரெகுலராக ஸ்டாக் வச்சு அதை ஜூஸ் போட்டும் குடிக்கலாம். இல்லை ஸ்டாக் வைக்கிற அளவுக்கு எங்களுடைய ஏதப்பா பணம் அப்படிங்கிற அன்பர்களுக்கு வந்து தினசரி போகும்போது அப்படி ஒவ்வொரு பழங்கள் வாங்கி சாப்பிட்டுக்குங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு கண்டிப்பாக அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு கூடவே இருக்கும். இதுக்காக போய் நம்ம வந்து பல லட்சம் செலவு பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் 50 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டாலும் உங்கள் உடலில் தான் சேரப்போகுது, 500 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டாலும் உங்கள் உடலில் தான் சேரப்போகுது. அப்போது உங்களுக்கு வந்து தேக ஆரோக்கியமும் நல்லா இருக்கும், அதிர்ஷ்டமும் கூடவே இருக்கும். அப்போ அதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, நட்சத்திரத்திற்கு ஏற்றாற் போல உள்ள ஒரு நல்ல பழங்கள் வாங்கி நீங்கள் அதிகமாக உணவு உட்கொள்ளும் பொழுது உங்கள் உடல் ஆரோக்கியம் உள்பட உங்கள் அதிர்ஷ்டம் உள்பட கூடவே இருக்கும். அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களும் வந்து இந்தந்த பூக்கள் உங்கள் சாரி இந்தந்த பழங்கள் வந்து உங்கள் வீட்டில் வச்சு வளர்க்க முடியுமா? தாராளமாக வளர்க்கலாம். நீங்கள் தண்ணி ஊற்றலாம். நீங்கள் தண்ணி ஊற்றி வளர்க்க வளர்க்க அது வளர வளர எப்போ அந்த பழம் அப்படிங்கிறது பழுக்க காய்க்க ஆரம்பிக்க, பூக்க ஆரம்பிக்குதோ, காய்க்க ஆரம்பிக்குதோ, பழுக்க ஆரம்பிக்குதோ அந்த நேரத்தில் இருந்து உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து அதிர்ஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் உடனே சொல்லலாம், இன்னைக்கு நீ சொன்ன மாதிரி நான் ஒரு ஜூஸ் குடிச்சேனப்பா, அதிர்ஷ்டம் ஒன்றும் இல்லையே, ஒரே நாளில் அதிர்ஷ்டம் வந்துருமா என்ன?
பிறந்து 40 வருஷம் 50 வருஷம் ஆச்சு, படாத பாடுபட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு நாளில் போய் நம்ம ஒரு நொங்கு சாப்பிட்டோம், இல்லை ஒரு பயணி குடித்தோம், இல்லை ஒரு பலாப்பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா அதிர்ஷ்டம் வந்துருமா என்ன? வராது. தொடர்ச்சியாக செய்யணும். ஒரு விஷயத்தை வந்து தொடர்ச்சியாக செய்யும்போது தான் அந்த வார்த்தை வந்து முழுமை பெறும். அம்மா அப்படிங்கிற அந்த 3 எழுத்தை நீங்கள் பூர்த்தி பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா, அப்படின்னு நீங்கள் ஒரு எழுத்துல எழுதினாச்சுன்னா அது அம்மாவாகாது. சரிங்களா? அம்மான்னு 3 எழுத்தையும் நீங்கள் பூர்த்தியாக எழுதினா தான் அந்த வாக்கியமும் முழுமையாக அம்மான்னு வரும். அதுபோல் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நீங்கள் தொடர்ச்சியாக செய்ய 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 செய்யத்தான் அந்த அதிர்ஷ்டம் உங்கள் கூடவே இருக்கும். கூடவே இருக்கிற அதிர்ஷ்டம் நிரந்தரமாக இருக்கணும்ல, வந்துட்டு உடனே ஓடி போயிடக்கூடாதுல்ல. அப்போ நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்ன? ஒரு விஷயம் நல்ல விஷயம் நம்ம செய்கிறோம் அப்படின்னாச்சுன்னா அந்த நல்ல விஷயத்தை தொடர்ச்சியாக செய்யும் பொழுது அந்த அதிர்ஷ்டம் உங்க கூடவே இருக்கும். அந்த அதிர்ஷ்டத்துக்கு உண்டான அந்த பழங்கள் என்ன? சரி, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஆரஞ்சு பழம் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமாக வருது. அப்போ ஆரஞ்சு பழம் ஜூஸ் சாப்பிடுங்க, ஆரஞ்சு மிட்டாய் சாப்பிடுங்க, ஆரஞ்சு பழத்தில் மாலை கட்டி இறைவனுக்கு வழிபாடு செய்யுங்க. இது எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பப்பாளி பழம், சாத்துக்குடி. பப்பாளி பழம் உங்கள் வீட்டில் வந்து ஒரு மரத்தை வச்சு தண்ணி ஊற்றி வளருங்க, அதுவே மிகப்பெரிய யோகம். அதிர்ஷ்டம் வீட்டுக்குள்ளே இருக்க போகுது. அது பாட்டுக்கு ஒரு காலகட்டத்தில் வந்து அதிர்ஷ்டம் வந்து பப்பாளி பழமாகவே உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வாங்கி சாப்பிட்றீங்க. அந்த மரம் வீட்டில் இருக்கும்போது என்ன ஆகுனா, அதிர்ஷ்டமான மரமே வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி. சாத்துக்குடியை வந்து நீங்கள் சீசனில் தான் வாங்க முடியும். மற்ற நேரங்களில் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் அதை இறைவனுக்கு மாலை கட்டி போட்டு சாத்துக்குடியை வீட்டில் வாங்கி வச்சு நீங்கள் வந்து ஜூஸ் போட்டு குடிப்பது, இது எல்லாமே உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம். அடுத்து வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேன் உங்கள் வீட்டில் ஸ்டாக் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்பப்போ தேனை டெய்லி காலையில் ஒரு நேரம் கொஞ்சம் உள்ளங்கையில் ஊற்றி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா அதிர்ஷ்ட தேவதை உங்கள் நாக்கில் மட்டும் இல்லை, உங்கள் உடல்லேயே அதிர்ஷ்டமாக இருக்கும். உங்களை பார்த்த உடனே உங்களை பார்த்தாலே அதிர்ஷ்டமான மனுஷன் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை மாறும். அதே சமயத்தில் உலர் திராட்சை என்று சொல்லக்கூடிய திராட்சை பழம், நம்ம சக்கரை பொங்கலுக்கெல்லாம் போடுறோம்ல திராட்சை பழம், அந்த திராட்சை பழத்தை ஒரு 1/4 கிலோ அரை கிலோ வீட்டில், அரை கிலோ வாங்கினா காசு அதிகமாக வரும். ஒரு 100 கிராம் வாங்கி வச்சு தினசரி ரெண்டு ரெண்டு, நிறைய வேண்டாம், ரெண்டு ரெண்டு எடுத்து அப்படியே அதை நீங்கள் டச் பண்ணிகிட்டே இருக்கும்போது உணவாக நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என்ன ஆகுன்னா அதிர்ஷ்டம் கூடவே இருக்கும். அடுத்து வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து விளாம்பழம், சப்போட்டா இந்த 2 பழமும் நீங்கள் அதிகமாக நீங்கள் சாப்பிடும்போது மிகப்பெரிய யோகம். சரி, சப்போட்டா மரம் வீட்டில் வச்சு வளர்க்கலாம்ல. அப்போ ஒரு சப்போட்டா மரம் ஒன்று வீட்டில் வச்சு விட்டு அதை உங்கள் கையால் தண்ணி ஊற்றுங்க, செடியை நல்லா பராமரிச்சுட்டு வாங்க. பூக்க ஆரம்பிக்காது, செடி வளர வளர வளரவே உங்களுக்கு வாழ்க்கை நல்லாயிருக்கும். பூத்துட்டு காய்ச்சிட்டு அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் அதிர்ஷ்டமே உங்களுக்கு குறையவே குறையாது. அப்போது மரம் வளர்றதுக்கு ஒரு டைம் எடுக்கல, அந்த டைம் மட்டும்தான் காலம். ஒரு 6 மாதமோ 3 மாதமோ 2 மாதமோ எப்போ வளர்ந்து பூக்குதோ உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்துட்டுன்னு வைங்க, அவ்வளோதான். அப்போ இதை நீங்கள் வளர்த்துட்டு வருவது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பனம் மரத்தில் ஆன உணவு வகைகள்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பனை மரத்தில் ஆன உணவு வகைகள் என்னென்ன இருக்குது? பதநீர், பனங்கற்கண்டு, கருப்பட்டி, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நொங்கு, பனங்கிழங்கு, இப்படி என்ன என்ன விஷயம் இருக்கோ பனை மரத்தில் வர்ற விஷயங்கள் இது எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டம். அப்போ பனைமரம் சம்பந்தப்பட்ட உணவுகளை நீங்கள் அதிகமாக சாப்பிடுங்க, மிகப்பெரிய யோகம். அதே சமயத்தில் ஒன்றும் சாப்பிட்றதுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் கையில் காசு வசதி இல்லையாப்பா, ஒரு பனை ஓலையில் ஒரு விசிறி ஒன்று செஞ்சு வச்சு டெய்லி காற்று வீசிக்கிட்டு இருங்குங்க, அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். பனைமரம் உங்கள் வீட்டுக்கு முன்னால் இருந்தால் அதிர்ஷ்டம். பனை மரத்துக்கு முன்னால் நீங்கள் போய் நின்னால் அதிர்ஷ்டம். பனங்கிழங்கு உள்பட நீங்கள் சாப்பிட்டால் அதிர்ஷ்டம். உங்களுக்கு எல்லாமே அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானே உங்களுக்கு அதிர்ஷ்டமாக வந்துடுறாரு. சனி பகவான் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம் தான் உங்கள் அதிர்ஷ்டம். அப்போ உங்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்கள். பதநீர் குடிப்பது, நொங்கு சாப்பிட்றது, பனங்கற்கண்டு, கருப்பட்டி காப்பி டெய்லி குடித்தாலே உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். இன்றைக்கி எது எதோ போட்டு நம்ம காப்பி குடிக்கிறோம், சர்க்கரையை போட்டு ஜீனியை போட்டு காப்பி குடிச்சிக்கிட்டு தேவையில்லாத சுகர் உள்ளே வந்து, சரிங்களா? சுகர் உள்ளே வந்தால் அப்போ அதோட போகுதா, அடுத்து இனிப்பான ஒரு பொருள் திங்க முடியாமல் போயிடுது. அப்போ இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு பனம் கருப்பட்டி வீட்டில் இருக்குதா வாங்கி வச்சுக்கோங்க. வச்சு தினசரி காப்பி போட்டு குடிச்சிக்கிட்டே இருங்க. அதிர்ஷ்ட தேவதை உங்களுக்கு கூடவே குடியிருப்பாள். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ கோவிலுக்கு செல்லாமல் கேள்வி வரும்ல. கோவிலில் வந்து மக்களுக்கு இந்த திருவிழா கூட்டங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பனங்கற்கண்டில் சாரி கருப்பட்டியில் வந்து பணக்காரன் செய்கிறாங்களா, கருப்பட்டியும் புளியை ஒன்றா கரைச்சி போட்டு பணக்காரன் செஞ்சு தானம் பண்ணுறாங்களா, இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். அது வருஷம் ஒரு தடவை செய்யலாம். ஆனால் தினசரி நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் இது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செரிப்பழம், கீரை வகைகள், வெள்ளாரக்கீரை இதெல்லாம் நீங்கள் அதிகமாக நீங்கள் சாப்பிடும்போது அதிர்ஷ்டம் கூடவே இருக்கும். கீரை வகைகளை வீட்டிலே நீங்கள் செடி போட்டு வளர்க்கலாம், மிகப்பெரிய மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வீட்டில் ஒரு கொய்யா மரம் மட்டும் வச்சு விட்டு அப்படியே தண்ணி ஊற்றி அப்படி வளர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா மிகப்பெரிய யோகம், அதிர்ஷ்டம் கூடவே இருக்கும். ஏன்னா கொய்யா பழமே உங்களுக்கு அதிர்ஷ்டமாக வந்துட்டு, கொய்யா பழம் அதிர்ஷ்டம், கொய்யா மரம் அதிர்ஷ்டம், கொய்யா காய் அதிர்ஷ்டம், கொய்யா முட்டாய் அதிர்ஷ்டம். கொய்யா எனக்கு நான் டவுனுக்குள்ளே குடியிருக்கிறேன்ப்பா, எனக்கு வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி செடி வச்சு வளர்க்கலாம் ஒன்றும் சௌரியம் இல்லை, என்ன பண்ணுறது? ஆனால் கொய்யாக்காய் மிட்டாய் இருக்குதுல்ல, ஒரு 10 மிட்டாய் வாங்கி வச்சு டெய்லி 2 மிட்டாய் சாப்பிட்டு வந்துகிட்டே இருங்க, அதுவே அதிர்ஷ்டம். இன்றைக்கி தான் ஒட்டு கொய்யா, அந்த கொய்யா, இந்த கொய்யா நிறைய வந்துட்ட, தொட்டியில் வச்சே கொய்யா வளர்க்குறாங்களே, ஒரு முழம் முளைக்கிறதுக்கு முன்னாலே செடி காய்ச்சிருது. அந்த மாதிரி செடி வாங்கி வைங்க. என்ன பண்ணுறது, காலத்துக்கு ஏற்றாற் போல் நீங்களும் மாறுங்கள், உங்களுக்கு அது அதிர்ஷ்டமாக மாறும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து காளான் சாப்பிட்றது, வெள்ளரி இதெல்லாம் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம். வெள்ளரிக்காய், வெள்ளரி பழம் இது போன்ற உணவுகள், காளான் சம்பந்தப்பட்ட உணவுகள். காளானில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரோட்டுகளில் விற்கிறாங்களா காளான் போட்டாலும் அது கூட அதிர்ஷ்டம் தான் உங்களுக்கு. அதே சமயத்தில் காளான் வாங்கி நீங்கள் வீட்டில் வந்து அடிக்கடி காளான் பிரியாணி போடுங்க. இன்னைக்கு காலகட்டத்தை தகுந்த மாதிரி தகுந்தாறு போல் வந்து சிக்கன் பிரியாணி போடுறாங்க, நீங்கள் காளான் பிரியாணி போடுங்க, அவ்வளோதான், அதிர்ஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கும். எப்போவுமே ஒரு விஷயத்தை வந்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னால் இப்படி தான் செஞ்சாங்க அப்படி தான் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. இன்றைய காலகட்டம் என்ன சொல்லுது, இன்றைய உலகம் எதை நோக்கி போகுது, அப்படி அதுக்கு தகுந்தாற்போல் நீங்கள் மாறிக்கிட்டு காளானை வந்து சுட்டு தின்ன காலங்கள் ஒரு காலங்கள் உண்டு. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து மழை பெஞ்சவொடனே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து காளான் புழைச்சி வரும், அதை பிடிங்கி சுட்டு தின்ன காலம் உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காளான் வந்து இப்போ ஆல்ரெடி ரெடிமேடில் காளான் ரெடி பண்ணிடுறாங்க. ரெடி பண்ணி அது வந்து பாக்கெட்டில் வருது, அதை வாங்கி குழம்பு வைக்கிற காலமும் உண்டு. ஆனால் அதிலே இப்போ பிரியாணி சிக்கன் எடுக்க சங்கடமாக இருக்குதா, சிக்கன் தூக்கி ஓரம் போடுங்க. இன்றைக்கி அது 300 400 கொடுத்து வாங்க வேண்டியிருக்கு. ஆட்டுக்கறினா 1000 2000 போயிருது. வேண்டாம், 2 கிலோ வாங்குங்க, அப்படியே காளானை போட்டு காளான் பிரியாணி ஒருக்கா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அப்போ இதை ரெகுலராக கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு நாள் செஞ்சுன்னு விடக்கூடாது, ரெகுலராக கண்டினியூ பண்ணிட்டே இருங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கூடவே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஆயிலியம் நட்சத்திரம். ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து பலாப்பழம் அதிர்ஷ்டமாக வருது. அப்போ பலாப்பழம் சீசன் வரும் காலங்களில் வந்து எங்கே கிடைச்சாலும் பலாப்பழம் சரி வாங்கி சாப்பிட்டே இருங்க. ஒரு இடம் இருக்குது, ஒரு பலாமரம் வைக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்குது, ஒரு பலாமரத்தை வாங்கி வச்சு விட்ருங்க, தண்ணி ஊற்றி விடுங்க, அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கட்டு, ஏன் வெளியே போகுது? நீங்களே அதை காய்க்கும் போது பலா பிஞ்சாக வந்துச்சுன்னா குழம்புக்கு போடுங்க, பெருசாகிட்டுனா அதை எடுத்து சாப்பிடுங்க, அதில் கொட்டையை எடுத்து குழம்பு வைங்க. எத்தனை எத்தனை பண்ணலாம், விதவிதமாக பண்ணலாம், எல்லாமே அதிர்ஷ்டம் தான் உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகம் நட்சத்திரம். மகம் நட்சத்திரத்திற்கு வெத்தலை பாக்கு, அதே சமயத்தில் சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் மரம் இருந்துன்னா வீட்டில் வச்சிருங்க, தண்ணி ஊற்றி விட்டே இருங்க, ஜம்முன்னு போச்சு, சரிங்களா? அடுத்து வெத்தலை பாக்கு. அப்போ வெத்தலை பாக்கு நீங்கள் எந்த ஒரு கோவிலுக்கு கொண்டு போனாலும் மறக்காமல் வெத்தலை பாக்கு வாங்கி கொடுத்து வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்து வெத்தலை பாக்கு அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து வெத்தலை பாக்கு போடுற ஆளாக இருந்தால் இந்த வாரத்தில் ஒரு நாள் கறி மீன் சாப்பிட்டோன்னே வெத்தலை பாக்கு போடுவாங்கல்ல, அந்த பழக்கத்தை வச்சுக்கலாம். அது வாய் கரையாகும், அது வேற. சரி, அதிர்ஷ்டம் வரும்போது வாய் கரையாக நம்மளுக்கு என்னங்க, நம்மளுக்கு தேவை அதிர்ஷ்டம் தானே. அப்படி ஏதோ ஒன்று இழந்தால் தானே ஒன்று கிடைக்கும், அப்படி அட்ஜஸ்ட் பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சீத்தா மரம். சீத்தா மரம் உங்கள் வீட்டில் வச்சு வளர்ப்பு சிறப்பு. சீத்தாப்பழம் சாப்பிட்றது சிறப்பு. அப்போ சீத்தா மரம் ஒன்று வாங்கி வச்சு நீங்கள் தண்ணி ஊற்றி விட்டீங்கன்னா அது மரமாயிரும், அதிர்ஷ்டமே மரமாக உங்கள் வீட்டில் இருந்துட்டு போட்டுமே, சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி பழம், ஆப்பிள். அப்போ தக்காளி பழம் ஆப்பிள் உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னாச்சுன்னா ஆப்பிள் பழத்தை வச்சு வளர்க்க முடியாது, தக்காளி செடி வளர்க்கலாமல்ல. தக்காளி செடி வீட்டில் நட்டு விடுங்க, தக்காளி தண்ணி ஊற்றுங்க, தக்காளி சாப்பாடு சாப்பிடுங்க, தக்காளி ஜூஸ் சாப்பிடுங்க. தக்காளியில் என்ன என்ன வெரைட்டியாக செய்ய முடியுமோ, இன்றைக்கி தான் டிசைன் டிசைனாக செய்கிறீங்களே, யூடியூப்பில் சர்ச் பண்ணால் போதும், அப்படியே டிசைன் டிசைனாக வருது. என்னென்ன செய்யுங்களோ தக்காளியில் செய்யுங்க, மிகப்பெரிய யோகம். அது பூரம் நட்சத்திரம். பூரம் அப்படிங்கிறது சுக்கிர பகவான் நட்சத்திரம். சுக்கிரன்னா இனிப்பு. தக்காளி ஜாம் வாங்கி வச்சு, தக்காளி குழம்பு சாப்பிட்றது ரெண்டாவது அது பக்கம் இருக்குது, தக்காளி ஜாம் ஒன்று வாங்கி வச்சு அப்பப்போ அதை சாப்பிட்டு வந்துகிட்டே இருங்க, சூப்பர்.
வெளிப்பக்கம் போகிறோம் அப்படின்னாச்சுன்னா ஆப்பிள் பழம் வாங்கி ஜூஸ் போட்டு சாப்பிடுங்க. ஆப்பிள் பழம் வீட்டில் ஸ்டாக் வச்சுக்கோங்க. தினசரி ஒரு ஆப்பிள் சாப்பிட்டே இருங்க. உடம்புக்கும் நல்லது, அதிர்ஷ்டத்துக்கும் நல்லது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு திராட்சை பழம், பச்சை திராட்சை பழம் இருக்குல்ல, இந்த திராட்சை பழம் உங்களுக்கு அதிர்ஷ்டங்க. அப்போ என்ன பண்ணலாம்? ஒன்றும் பண்ண வேண்டாம். கருப்பு திராட்சை ஒரு கிலோ வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. டெய்லி அப்பப்போ எடுத்து சாப்பிட்டுட்டே இருங்க. அப்படி கடைக்கு போகிறோம், ஒரு ஜூஸ் அடிங்க. சரிங்களா? இப்படி ரெகுலராக பண்ணும்போது என்ன ஆகுனா, கருப்பு திராட்சை செடியை வீட்டில் வச்சு வளர்க்கலாம். அது வேறு. எங்கள் வீட்டிலலாம் கருப்பு திராட்சை செடி வச்சுருந்தேன், சிறப்பு. அப்புறம் அது வேணாம் விட்டுட்டு வைங்களேன், அது வேறு. கருப்பு திராட்சை பழம் உங்களுக்கு யோகம்னு சொல்லிட்டேன். திராட்சை பழத்தை சாப்பிடுங்க, திராட்சை பழம் யோகம். செஞ்சு சாப்பிட்டுட்டே இருங்க, ஜூஸ் போட்டு குடிச்சிக்கிட்டே இருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஸ்தம் நட்சத்திரம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாம்பழம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம். அப்போ மாம்பழம் அதிர்ஷ்டமாக இருக்குது அப்படின்னாச்சுன்னா மாங்காய் வீட்டில், மாம்பழம் வீட்டில் வச்சு வளர்க்கலாம். அதில் ஒரு ஐதீகம் சொல்லுவாங்க எங்கள் ஊரில், மாம்பழத்தை வந்து நீங்கள் வைக்கக்கூடாது, வேறு யாராவது வயதானவங்க வீட்டில் வச்சு விட்டாங்கன்னா சிறப்பு. பெரும்பாலும் மாம்பழம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமாக வர்றதுனால மாங்காய் ஊறுகாய் வீட்டில் வச்சு சாப்பிட்டுட்டே இருங்க. சாப்பாட்டுக்கு டெய்லி மாங்காய் ஊறுகாய் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு 10 ரூபாய்க்கு மாசா வாங்குங்க, சாப்பிடுங்க, அதிர்ஷ்டம். இப்படித்தான் சாப்பிடணும் அப்படிங்கிறது இல்லை, அந்த மாங்காயின் சுவை அப்படி உங்கள் நாக்கில் ஒட்டிக்கிட்டே இருந்தாலே போதும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மாம்பழம் அப்படிங்கிறத வந்து சீசன் வர்ற காலங்களில் வந்து நல்லா சாப்பிடுங்க. மிகப்பெரிய யோகம், அதிர்ஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கும். முடியலையா 4 நாளுக்கு 4 மிட்டாய், மாங்காய் மிட்டாய் வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. டெய்லி எடுத்து சாப்பிடுங்க, அதிர்ஷ்டம் உங்கள் கூடவே இருக்கட்டும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பழம். அன்னாச்சி பழம் எப்போனாலும் கிடைக்கும், அது நீங்கள் வாங்கிக்கலாம். அது நீங்கள் எங்கே போனாலும் பழமுதிர் சோழில் போனீங்கன்னா நிறையா கொடுப்பாங்க, வாங்கிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் உங்களுக்கு அதிர்ஷ்டம். அப்போ சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு முன்னால் இடம் இருக்குன்னா கண்டிப்பாக மறக்காமல் ஒரு வேப்ப மரம் கன்று ஒன்று வச்சு விட்டு தண்ணி ஊற்றி விட்டுருங்க, போதும், அதிர்ஷ்டம் கூடவே இருக்கும். நீங்கள் மற்ற பொருள் சாப்பிட்றத உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி முடிவு பண்ணிக்கலாம். இதை செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க, சரிங்களா? அடுத்து சுவாதி நட்சத்திரம். சுவாதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இழந்த பழம், பேர்ச்சம்பழம். இழந்த பழம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி எல்லா பக்கமும் கிடைக்குது. நம்ம ஒரு மளிகை கடைக்கு போகிறோம், ஒரு ரூபாய்க்கு இழந்த வடை வாங்கி சாப்பிட்டா கூட அது யோகம். அடுத்து வந்து பேர்ச்சம்பழம். பேர்ச்சம்பழம் அப்போ நீங்கள் உங்களுக்கு யோகம் அப்படிங்கும்போது இறைவனுக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்ன? பஞ்சாமிர்தம் படைச்சி வழிபாடு செய்யுங்க. பஞ்சாமிர்தம் கொண்டு போய் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்க. அதிர்ஷ்ட தேவதை வீட்டுக்குள்ளவே இருப்பாள், எங்கேயும் போக மாட்டான். அடுத்து விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி பழம் பருப்பு. முந்திரி பழமும் சிறப்பு, முந்திரி பருப்பும் சிறப்பு. அப்போ எந்த ஒரு தெய்வத்துக்கு நீங்கள் பொங்கல் வச்சாலும் சரி, 100 கிராம் முந்திரி அப்படி கிள்ளி போடுறதுக்கு பதிலா அப்படி அள்ளி போடுங்க, அதிர்ஷ்டம் கூடவே இருக்கும்.
சக்கரை பொங்கல் வைக்கிறோம். 5 ரூபாய்க்கு முந்திரி பழம் வாங்கி போடுற இப்போலாம் ஒரு 100 கிராம் வாங்கி போடுங்க. இப்படி முந்திரி பருப்பு நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணும்போது, அப்போ முந்திரி பருப்பு மட்டும் தான் யோகமானு கேட்டால், பாதாம் பருப்பு முந்திரி பருப்புன்னு எல்லாம் வருதுல்ல, இது எல்லாமே உங்களுக்கு யோகம். அப்போ முந்திரி பருப்பு ஒரு 100 கிராம் வீட்டில் வாங்கி வச்சு ரெண்டு ரெண்டு முந்திரி பருப்பு சாப்பிடுங்க, வேலை முடிஞ்சது, அவ்வளோதான். 100 கிராம் அப்படி ரெண்டு ரெண்டு டெய்லி தினசரி. இதை வறுத்த முந்திரி இருக்குது, நெய் முந்திரி நிறையா இருக்குது, முந்திரி அல்வா இருக்குது, இப்படிலாம் சாப்பிட்டுக்கலாம். அந்த முந்திரி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து 3 நாள் நிற்கணும், அவ்வளோதான். சூப்பர், அதிர்ஷ்டமாக இருக்கும். அடுத்து வந்து அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் உங்களுக்கு வந்து யோகம். அப்போ வீட்டில் நெல்லிக்காய் மரம் ஒன்று நீங்கள் ஒன்று வாங்கி ஒரு செடி ஒன்று வச்சு விட்டு தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சுங்க, அதிர்ஷ்டம் கூடவே இருக்கும். அதே சமயத்தில் வெளி பக்கம் போகிற நேரத்தில் வந்து நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிடுங்க, நெல்லிக்காய் ஊறுகாய் சாப்பிடுங்க, நெல்லி மரம் உங்களுக்கு அதிர்ஷ்டம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் உங்களுக்கு அதிர்ஷ்டம், பேரிச்சம்பழம், வாழைப்பழம், பேரிச்சம்பழம், அத்திப்பழம், இந்த மூணும் அதிர்ஷ்டம். அப்போ வாழை மரம் நீங்கள் வீட்டில் வச்சு வளர்க்கலாமா? வாழை மரம் மட்டும் வீட்டில் வச்சு வளர்க்க வேண்டாம், வாழைப்பழம் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா வாழை மரம் ஏன் வைக்க வேண்டாம்னு சொல்கிறேன், அனுபவத்தில் உணர்ந்த விஷயம் சொல்லிடுறேன். வாழை மரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலை வந்து இலை உள்ளேருந்து வந்து ஒரு நாள் தான் ஒழுங்காக இருக்கும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இலை வந்து காற்றுல கிழிஞ்சு ஆட ஆரம்பிச்சிடும். அப்போ காற்றுல வந்து அப்படி கிழிஞ்சு கிழிஞ்சு ஆடும்போது என்ன ஆகுன்னா உங்கள் குடும்பத்தில் வந்து வாழ்க்கையும் கிழிஞ்சி ஆடுற மாதிரி ஒரு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். வாழை மரம் வீட்டில் வச்சு வளர்க்க வேண்டாம், வாழைப்பழம் விரும்பி சாப்பிடுங்க. எங்கே போனாலும் ரெண்டு வாழைப்பழத்தை சாப்பிடுங்க, அதிர்ஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கும். உடலுக்கும் நல்லதில்லை அது கூட. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம், அத்திப்பழம். அப்போ பேரிச்சம்பழம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கும்போது நீங்கள் பேரிச்சம்பழம் அல்வா சாப்பிட்றது, பேரிச்சம்பழம் சம்மந்தப்பட்ட பஞ்சாமிர்தம் சாப்பிட்றது, பேரிச்சம்பழத்தை கொண்டு போய் இறைவனுக்கே நீங்கள் பஞ்சாமிர்தம் பண்ணி அபிஷேகம் பண்ணுறது, வாழைப்பழமும் பேரிச்சம்பழமும் சேர்ந்தாதானே பஞ்சாமிர்தம், இரண்டையும் கொண்டு இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணுங்க, அதை வாங்கி சாப்பிடுங்க, அதிர்ஷ்டம் உங்களுக்கு கூடவே இருக்கும். பழனிக்கு போகிறீங்க, இல்லைன்னா எங்கேயா போகிறீங்க, பஞ்சாமிர்தம் டப்பா இருந்தால் 2 டப்பா வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. டெய்லி ரெண்டு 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 ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டே இருங்க, அதிர்ஷ்டம் கூடவே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூலம் நட்சத்திரம், நாவல் பழம் உங்களுக்கு அதிர்ஷ்டம். நாவல் பழம் வந்து சீசன் டைம் தான் உங்களுக்கு வரும். ஆனால் நாவல் மரம் ஒன்று வாங்கி வீட்டில் வச்சு வளர்த்து விடலாம். இடங்கள் சௌகரியமாக இருந்தால் ஒரு மரம் ஒன்று வாங்கி வச்சு விட்ருங்க. அடுத்து பூராட நட்சத்திரம். பூராடத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்கள். தேங்காய் இளநீர் எப்போவுமே வந்து உங்களுக்கு வந்து தேங்காய் இளநீர் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குது. இளநீர் டெய்லி சாப்பிடலாம், உடம்புக்கும் நல்லது இளநீர். தென்னை மரம் வீட்டில் வச்சு வளர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, அது பிரச்சனை, அது வேண்டாம். அதுக்கு பதிலாக நீங்கள் தினசரி தேங்காயை வந்து இறைவனுக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு படைக்கிறீங்கல்ல, தேங்காய் உடைக்கிற நம்ம சமையலுக்கு தேங்காய் உடைச்சு தான் ஆகணும். உடைக்கிறதுக்கு முன்னால் ஒரு நாளைக்கு முன்னால் பூஜை அறையில் இரவு நேரத்தில் வந்து இறைவனுக்கு உடைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து அப்படியே நீங்கள் கொண்டு போய் உங்கள் பூஜை நீங்கள் உங்கள் அந்த தேங்காவை எடுத்து சமையலுக்கு பயன்படுத்துறது, இது எல்லாமே சிறப்பு. தேங்காய் பால் சாப்பிட்றது சிறப்பு, தேங்காய் சாப்பாடு சிறப்பு, தேங்காய் சாப்பாடு செய்கிறது சாப்பிட்றது சிறப்பு. சரி, இதெல்லாம் முடியாது, கடைக்கு போகிறோம், தேங்காய் மிட்டாய் சாப்பிட்டாலும் சிறப்பு. இது எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம். அப்போ இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம், செவ்வாழைப்பழம்.
மாதுளம்பழம் உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லிட்டேன். அப்போ மாதுளம்பழம் செடி ஒன்று வீட்டில் ஒன்று அப்படி வாங்கி வச்சு விட்டுட்டு தண்ணி ஊற்றினா அதுவாக காய்க்க போகுது. அதிர்ஷ்டம் வீட்டிலேயே காய்ச்சி காய்ச்சி தொங்க போகுது. அதே சமயத்தில் செவ்வாழை பழம் அதை நீங்கள் வீட்டில் வச்சு வளர்க்க வேண்டாம். டைம் வெளியே போனீங்கன்னா வாங்கி சாப்பிடுங்க. இறைவனுக்கு பூஜைக்கே செவ்வாழை பழம் நீங்கள் பயன்படுத்தலாம். அது உங்களுக்கு அதிர்ஷ்டமாகவே வேலை செய்யும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கரும்பு சாறு யோகம். எங்கே போனாலும் கரும்பு சாறு ஒன்று வாங்கி அடிங்க, ஜம்முன்னு வயிறு ஃபுல்லாக உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். கரும்பு திருவிழா பொங்கல் திருவிழா டைமில் கரும்பு வருதில்ல, அந்த நேரங்களில் கரும்பு கடிச்சு போட்டோம்னா இல்லை துண்டு பழைய துண்டு இருந்தால் நம்ம எடுத்து வச்சு விட்டா கரும்பு அது முளைச்சிட்டு இருக்கும் பாருங்க, அதுவே உங்களுக்கு அதிர்ஷ்டம். அப்போ திருவோண நட்சத்திரத்தில் ஒரு அன்பர் பிறந்திருக்காரு அப்படின்னா வீட்டில் கரும்பு வச்சு வளர்ப்பதும் சிறப்பு, கரும்பு சாறு குடிப்பதும் சிறப்பு, கரும்பு சம்பந்தப்பட்ட தெய்வத்தை வழிபாடு செய்வதும் சிறப்பு. கரும்பு சம்பந்தப்பட்ட தெய்வம் யார்? காஞ்சி காமாட்சி தான். கையில் கரும்போடு இருக்கிறாளே காஞ்சி காமாட்சி காசி விசாலாட்சின்னு சொல்கிறோம்ல, அந்த தெய்வமே உங்களுக்கு அதிர்ஷ்டமான தெய்வங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் பழம், விளாம்பழம் இது வந்து உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம். அப்போ ஆப்பிள் பழம் ஜூஸ் சாப்பிட்றது, விளாம்பழம் ஜூஸ் சாப்பிட்றது, விளாம்பழம் சீசனில் வாங்கி வீட்டில் வச்சு நீங்கள் வந்து சாப்பிட்றது, ஆப்பிள் பழம் எப்போ வேணாலும் வாங்கி வச்சுக்கலாம். இதை ரெகுலராக வாங்கி வச்சுட்டு டெய்லி ஒரு பழம் வாங்குகிறோம், ஃபுல்லாக திங்க முடியாது, கையில் காசு இல்லை, ஒரு பழம் 10 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா அது ரெண்டாக மூணாக வெட்டி ஃப்ரிட்ஜில் வச்சு டெய்லி கொஞ்சம் சாப்பிட்டு வந்துகிட்டே இருங்க, அதிர்ஷ்டம் கூடவே இருக்கும். கையில் காசு நிறையா இருக்குது, போகிற பக்கம் போகிறோம், அப்படியே ரெண்டு ஜூஸ் அடிச்சுட்டு வாங்க போகிறோம், அதிர்ஷ்டம் கூடவே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சதயம் நட்சத்திரம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் நல்லா செக் பண்ணி பாருங்கள். இவங்களுக்கு வந்து முருங்கை மரத்தில் வர்ற பொருட்கள் அனைத்துமே அதிர்ஷ்டமாக வேலை செய்யும். முருங்கை மரம் அப்படிங்கிறது என்ன? வீட்டில் எல்லா வீட்லேயும் உண்டு. முருங்கைக்காய் நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிட்றது, முருங்கை ஜூஸ், முருங்கை இலையை ஜூஸ் போடுறது, முருங்கை இலையை வறுத்து சாப்பிட்றது, சரிங்களா, முருங்கை பூவை பொரிச்சு சாப்பிட்றது, முருங்கை மரமே அதிர்ஷ்டம்னு சொல்லிட்டேன். அப்படியே ஒரு வீட்டில் ஒரு மரத்தை வச்சு விட்டு தண்ணி ஊற்றி விடுங்க, அது காய்க்கற்று அதிர்ஷ்டமாக காய்க்கும். அதை நீங்கள் உடம்புக்கும் பயன்படுத்திக்கலாம், எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். முருங்கை மரம் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம். நட்சத்திரம் வந்து பூரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீர்ப்பூசணி, தர்பூசணி, மாங்காய். அப்போ நீர்ப்பூசணி உங்கள் வீட்டு வாசலில் வந்து திருஷ்டி பூசணி கட்டி போடுறீங்களா, ஒரு பூசணி கட்டி போடுறீங்க, எப்போவுமே அதிர்ஷ்டமாகவே இருக்கட்டு. அடுத்து வந்து தர்பூசணி. தர்பூசணி சீசன் வருது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் வந்து தர்பூசணி வாங்கி வச்சு நல்லா சாப்பிடுங்க, அதுவும் யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மாங்காய். மாங்காய் உங்களுக்கு யோகம் அப்படிங்கும்போது மாங்காய் ஊறுகாய் வீட்டில் வச்சுக்கிட்டே இருங்க. எப்போவுமே ஒரு மாங்காய் ஊறுகாய் வீட்டில் இருக்கட்டு, உணவாக எடுத்துக்கிட்டே இருங்க. மாங்காயை சாப்பிட சாப்பிட உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்துகிட்டே இருக்கும். அடுத்து உத்திரட்டாதி. உத்திரட்டாதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலுமிச்சம்பழம் ஜூஸ். எலுமிச்சம்பழம் ஜூஸ்ன்னு சொல்லியாச்சு. எலுமிச்சம்பழம் உங்களுக்கு யோகமாக போச்சு. எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் மாலை இறைவனுக்கு மாலை கட்டி போடுங்க.
இறைவனுக்கு மாலை கட்டி போடுங்க, எலுமிச்சம்பழம் ஜூஸ் சாப்பிடுங்க, எலுமிச்சம்பழம் ஊறுகாய் சாப்பிடுங்க, எலுமிச்சம்பழத்தை வீட்டில் வச்சுக்கோங்க. இப்படி எலுமிச்சம்பழம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அனைத்துமே நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு அதிர்ஷ்டமாகவே செயல்படும். அடுத்து வந்து ரேவதி நட்சத்திரம். ரேவதியில் பிறந்த அன்பர்களுக்கு ஆரஞ்சு பழம் ஜூஸ் உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். ஆரஞ்சு பழம் மரம் வீட்டில் வச்சு வளர்க்க முடியாது, சரிங்களா? அதற்கு பல ஆரஞ்சு பழம் ஜூஸ், ஆரஞ்சு மிட்டாய், ஆரஞ்சு கலர் பேண்டா இதெல்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி கலர் எல்லாமே ஆரஞ்சில் வர்ற எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டம். அப்போ ஆரஞ்சியை நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்கள். ஆரஞ்சு 30 வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும், சரிங்களா? இப்படி உங்களுக்கு தேவையான அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட உணவு சம்பந்தப்பட்ட மரங்களை உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் வளர்த்துட்டு வந்தாலே உங்கள் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வீட்டில் நிரந்தரமாக இருந்துடும். வளர்க்க முடியாத மரங்களாக இருந்ததுன்னா அதோட பழங்கள் கிடைக்கிற காலங்களை நல்லா விரும்பி சாப்பிடுங்க, அதிர்ஷ்டம் உங்களுக்கு கூடவே இருக்கும். இப்படியும் நீங்கள் அதிர்ஷ்டத்தை இயக்கலாம். அதுக்காக நம்ம போய் பெரிய பெரிய யாகம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சிம்பிளாக வாழ்வியல் சம்பந்தப்பட்ட அமைப்பில் நம்ம உணவு கொள்கிற உட்கொள்கிற உணவு மூலமாகவே அதிர்ஷ்டத்தை நீங்கள் இயக்கிட்டே இருக்குமே என்ன ஆகுன்னா அதிர்ஷ்ட தேவதை என்று சொல்லக்கூடிய அந்த அஷ்டலட்சுமி உங்கள் கூடவே இருப்பாள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.